கிட்டத்தட்ட பதினாறு வருடங்களாக தொடர்ந்து நடைபெற்று வந்த கோயில் கட்டுமான செலவு கணக்கை ராஜேந்திரன் அமைச்சரிடம் கேட்டிருக்கிறான். அதுவரை கணக்கு கேட்காமல் இருந்த ராஜேந்திரன் திடீரென்று கணக்கு கேட்கவே அமைச்சர் பதறிவிட்டார். காரணம், கோயில் திருப்பணிகளின் மும்முரத்தில் வரவு செலவு கணக்கை எழுதாமல் விட்டுவிட்டார். அன்றிரவு அமைச்சரின் கனவில் தோன்றிய கனகப்பிள்ளையார் எத்து நூல் எண்பது லட்சம் என்று கூறிச் சென்றார். அமைச்சரும் அப்படியே எத்து நூல் எண்பது லட்சம் என்று ஓலையில் எழுதி கொண்டு சென்று பேரரசரிடம் கொடுத்திருக்கிறார். பதினாறு ஆண்டுகால கணக்கை மூட்டை மூட்டையாக கட்டி அமைச்சர் கொண்டு வருவார் என்று எதிர்பார்த்த ராஜேந்திரனுக்கு ஒற்றை ஓலையை பார்த்ததும் வியப்பு ஏற்பட்டது. அதை வாங்கி பார்த்தான் ராஜேந்திரன். அதில் எத்து நூல் எண்பது லட்சம் என்று எழுதியிருந்தது. எத்து நூல் என்றால் கற்களை அளப்பதற்கு சிற்பிகள் பயன்படுத்தும் நூல். எத்து நூல் வாங்கிய செலவு கணக்கு மட்டும் எண்பது லட்சம் பொன் என்றால் மொத்த செலவையும் எப்படி எழுத முடியும் என்று சிந்தித்த ராஜேந்திரன் அமைச்சரை நோக்கினான். அமைச்சர் தனது தவற்றை ஒப்புக்கொண்டு கனகப்பிள்ளையார் கனவில் வந்து உதவியதை தெரிவித்தார். கோயில் செலவு கணக்கை தெரிவிக்கும் எத்து நூல் எண்பது லட்சம் என்ற வரி கீழே கோபுர வாயிலில் தென்புறத் தூணில் பதிக்கப்பட்டிருக்கிறது.